வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி திருப்பரசுபடி பாடல் 1076 புழு அகில் களபம் என தூங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியான திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா மாதர் வசமாகி அழியாமல் ஆண்டருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஆண்டருள பாடப்பெற்ற பாடல். தனதன தனன தனதன தனன தனதன தனன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். புழுகு அகில் களபம் ஒளிவிடு தரளம் மணி பல செறிய வடமேறு பொறும் இரு கலச முலையினை அறிவை புனையிடு பொதுவின் மடமாதர் அழகிய குவளை விழியினும் அமுத மொழியினும் அவச அனுராக அமளியின் மிசையில் அவர் வசம் உருகி அழியும் நின் அடிமைதனை ஆழ்வாய். குழல் இசை அதுகொடு அற வெருள் சுருபி குறுநிரை அருளி அலைமோதும் குறைசெறி உததி வரைதனில் விரிசு குமு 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 என உலகோடு முழுமதி சுழல வரை நெரு நெரு என முடுகிய முகிலின் மருகோனே மொகு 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 என நிமிரு இசை பரவு முழரியின் முதல்வர் பெருமாளே. புழுகு அகில் களமும் ஒளிவிடு தரளும் மணி பல செறிய வடமேறு பொறும் இரு கலச முலையினை அறிவை புனையிடு பொதுவின் மடமாதர் அழகிய குவளையின் விழியினும் அமுத மொழியினும் அவச அனுராக அமளியின் மிசையில் அவர் வசம் முருகி அழியும் நின் அடிமைதனை ஆழ்வாய்ன்னு முதல் பதிவு சொல்றார். இப்போ அந்த முதல் பதிவில் ஒரு பட்டியல் கொடுக்குறார். என்ன? புழுகு சட்டம், அகில் கலவை சாந்து, ஒளிவீசும் முத்து மாலை, ரத்னமணி மாலை பலவும் நெருங்க வடதிசையில் உள்ள மேருமலையை நிகர்க்கும் இரண்டு குடம் போன்ற கொங்கைகளை அறிவை பணிப்பெண் அலங்கரிக்கும் பொதுவின் மடமாதர் இளம் பருவத்து பொதுமகளிரின் அழகிய குவளை மலர் போன்ற கண்களிலும் அமுதம் போன்ற பேச்சிலும் அவச அனுராக தன் வசம் அழிந்து காமப்பற்றோடு படுக்கை மீது அந்த பொதுமகளிர் வசப்பட்டு மனமுருகி அழிந்து போகும் உன்னுடைய அடிமையாகிய என்னை நீ ஆண்டருள்வாயாக முதல் பதிவில் வேண்டார். ரெண்டாவது பதில குழல் இசை அது கொடு அறவெருள் சுருபி குறுநிறை அருளி அலைமோதும் குறைசிறி உததி வரை தனில் விரிசு குமு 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 என உலகோடு முழுமதி சுழல வரை நெரு நெரு என முடுகிய முகில் மருகோனே மொகு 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 என நிமிரு இசை பரவு முளரியின் முதல்வர் பெருமாளின்னு முடிக்கிறார். ரெண்டாவது பதியில் குழல் இசையால் அற மிகவும் வெருள் மருண்டு அஞ்சிய சுரபி கபிலை காராம் பசு முதலிய கூறுநிறை சிறிய பசு கூட்டத்துக்கு உதவி செய்து அலை வீசுவதும் ஒளி நிரம்பி செய்வதுமான கடலானது வரை தனில் மலை போல விருக வரை போல விரிசு, அதாவது விசிறு சுழன்ற அலைகளை வீசி குமு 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 என்று பொங்கவும் உலகோடு தூணாக இருந்த பூர்ணச்சந்திரனும் சுழற்சி அடையவும் மந்திரமலை நெரு நெரு என்று சுழலவும் விரைந்து கடைந்த முகிலின் மேகவர்ணனாம் திருமாலின் மருகனே மொகு மொகு என்று வண்டிசை பாடும் தாமரையில் வீற்றிருக்கும் பெரியோன் பிரம்மனுக்கும் பெருமாளே நின் அடிமைதனை ஆழ்வாய்னு வேண்டுகிறார். இப்போ இந்த பாடலில் என்னென்ன முக்கிய குறிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமான பாடல். முதல்ல பொதுமொழி வீட்டில் பெண்கள் பல இருத்தல் அது சொல்கிறார். அறிவை புனையீடு பொதுவின் மடமாதர் வாடி பெண்கள் பாயை போடுங்கிறார் திருப்புகழ். ஏற்கனவே திருப்புகழ படிச்சிருக்கோம். அடுத்தது குழலிசை அது கொடு, குழலிசையால் பசுக்களுக்கு கண்ணபிரான் அருள் ஏற்கனவே திருப்புகழ படிச்சிருக்கோம். அடுத்து நெரு நெரு என்ன கடைந்த விவரம், அதாவது முழுமதி சூழலை வரை நெரு நெரு என முடுகிய முகிலின் மருகம் நான் சொல்கிறேன். இதுவும் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது முளரியின் முதல்வர், முதல்வர் முதல்வர் பிரம்மன், செரி முளரி தவிசெறி விட்டிருந்தான் சம்பந்தர் சொல்றார். அதே கருத்தான். இப்படி பல அற்புதங்கள். அடிமைதனை ஆழ்வாய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலில் முதல்ல அறிவை புனையிடு பொதுவின் மடமாதர். விலைமொழி வீட்டில் பெண்கள் பலரும் இருப்பார்கள். வாரும் இங்கே வீடு இதோ பணம் பாஷானம் மாடல் மால் கடந்தே போம் என் இயல்வுடே வாடி பெண்கள் பாயை போடும் என்று ஆச்சார வாசகம் போல் கூறி அணை மீதே சேரும் முன் காசு ஆடை வாவியும் போதாமை தீமை கொண்டே போம் என என் அடமாதர் சேரிடம் போகாமல் ஆசு வந்து ஏறாமல் சீதழும் பாதாரம் அருள்வாயின்னு திருப்புகழ் பாடலாம் அறியப்படும். அடுத்தது குழலிசை அது கூட அற வெருள் சுரபி குறுநீர் அருள். சுரபின காமதேனு வெள்ளை பசு, குறுநீர்னா சிறிய பசு கூட்டம். பசு கூட்டங்களை வளைத்து மேய்த்து மகிழ்ந்தவன் கண்ணபிரான். அவன் நல்ல மேய்ப்பன். கண்ணன் வந்து ஆயர்பாடியில் வளர்ந்தவன். ஆயர்கள் என்பவர் இறைவனை ஆய்பவர். இடையர்கள்னா இறைவனாகிய கண்ணனுக்கும் அவனை அடைய விரும்பும் மனிதர்களுக்கும் இடையிலிருந்து அவனை எப்படி அடைவது என்று காட்டும் ஞானிகள்னு அர்த்தம். ஆயர்கள் வந்து எப்போதும் கண்ணனே தங்கள் மனதில் தரித்து உண்ணும் சோறும் தின்னும் வெற்றிலையும் பருகும் நீரும் கண்ணனேன்னு இருந்த ஞானிகள். அந்த ஞானிகளிடத்தில் வளர்ந்த பசுக்கள் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள். எனவே பசு கூட்டங்கள் என்பது பக்குவப்பட்ட ஆன்மாக்களை குறிக்கும். பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு யாதொரு தீங்கும் நேரா வண்ணம் அவர்களுக்கு உண்ண தேவையான புல் முதலிய இழக்கும் இடத்தை தெரிந்து உய்த்து பங்கு பருகுவதற்கு நல்ல தண்ணீர் இருக்கும் இடத்தையும் காட்டி தக்க நிலையில் உள்ள இடத்தில் ஓய்வு கொள்ள வைத்து அவைகளை காத்து அருளியவன் கண்ணபிரான். இதுதான் குறிப்பு. பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் யாருக்கும் தீங்கு செய்யாது, நன்மையே செய்யும். அதுபோல கண்ணனால் நன்கு மேய்க்கப்பட்ட பசுக்கள் ஆயர்பாடில் இருந்த மக்களுக்கு என்றும் நீங்கா செல்லமாக திகழ்ந்தன. தேங்காதே புக்கிருந்து சித்தமலை பற்றி வாங்க குடமிருக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத பெருஞ்செல்வம் நிறைந்தோட என்பார் ஆண்டாள் திருப்பாவை.
அடுத்தது அலைமோதும் குறைசரி உததி வரை தனில் விரிசு குமுகுமுகென உலகோடு முழு மதி சுடல வரை நெரு நெருன முடிய முகில் மருவம். அமுதம் வேண்டி பாற்கடலை கடைய தேவர்களும் தேவர்கள் அரசனான இந்திரனும் முடிவு செஞ்சாங்க. அதற்காக மந்திரமலை மத்தாவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு கடைய முடிவெடுத்தாங்க. அதுக்கு தேவர்கள் மட்டும் போதாதுன்னு அரக்கர்களும் சம பங்கு தருவதாக கூறி அவர்களையும் அழைத்தாங்க. வாசுகி பாம்பின் ஒருபுறம் தேவர்களும் மறுபுறம் அரக்கர்களும் இணைந்து பாற்கடலை கடைய தொடங்கினாங்க. மந்திரமலையானது பாற்கடலில் மூழ தொடங்கியது. எனவே திருமால் ஆமையாக அவதாரம் எடுத்து மந்திரமாமலையை தாங்கினார். தேவர்களும் அரக்கர்களும் மீண்டும் பாற்கடலை கடந்தாங்க. இந்த வரலாறு சொல்றார். மொகுமுகென நிமிர் இசை பரவு முடரின் முதல் மோகன். நிமிர்னா வண்டு தேனி, முடர்னா தாமரை மணி தன்னுடைய ஆசனமாக கொண்டு உள்ளவரான பிரம்மன். பிரம்மனுக்கு பிரணவ பொருளை உபதேசித்த முதல்வர் எம்பெருமான் முருகன். அதை சொல்றார். சொல்லிட்டு சொல்றார் இந்த பாடலில், முருகா மாதர் வசமாகி அழியாமல் ஆண்டருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவுருள் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரம் குருநாதர் அருணாபெருமான் தொடரே சம் சம் முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு முருகா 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 முருகா.